இதோ இருக்கு பர்றா, இந்த மாதிரி. சேமியா ஒன்று எடுத்துக்கோ. அது இது இது ராகி. இது வேக வைக்கணும்டா இட்லி குண்டான்ல. ஏப்பா எல்லாம் எனக்கு
hi frds, அனைவருக்கும் வணக்கம். இந்த vlog D mart நான் ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் போவேன். அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வாட்டி நான் ப்ரைஸ் எல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்க. நான் ஏன் D mart போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் ரொம்ப ஆஃபர் வந்து அதிகமாக போட்டிருப்பாங்க.
ரெண்டுத்துக்கும் ரெண்டு
இப்போ தீபாவளி டைமுன்றதுனால ரேக் ஃபுல்லாக கவுண்டர் ஃபுல்லாக ஸ்வீட் ஐட்டம்ஸ் தான் நிறைய இருந்தது. நான் போனப்ப பார்த்ததை உங்க கூட ஷேர் பண்ணுறேன் என்ன மாதிரின்னு. பிஸ்கெட்டு, இந்த கேக் ஐட்டம், இது எல்லாமே வந்து நல்ல ப்ரைஸ். இதெல்லாம் வந்து வெளியெல்லாம் அப்படியே அதே ரேட்டு தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் எம்ஆர்பினா நமக்கு டுவெண்ட்டி செவன் ருபீஸ்க்கு தான் பில் பண்ணுவாங்க. நிறைய பை ஒன் கெட் ஒன்ல இங்கே. ஸோ
தீபாவளிக்கு ஸ்வீட் போல, சோம் பப்படி போல. எவ்வளோ பாரு,
எழுபத்தஞ்சு.
அங்கே போட்டிருக்குமே ஆஃபரு ஐம்பத்தஞ்சுடா லூசு. இந்தா இது ஒன்று எடுத்துக்கோ.
எழுபத்தஞ்சுனா ஐம்பத்தஞ்சா?
ம் எது நல்லா இருக்குதுன்னு பார்க்கலாம். ஐம்பத்தஞ்சு, நூற்றி பதினஞ்சு, எழுபத்தி ஒம்போதா, ஐம்பத்தி ஆறு ரூபா ஆஃபருடா இது. இது பெருசாக இருக்கே. இது செவன்ட்டி நைனா?
இருக்கும். இது எடு, எடு.
இந்த எடுத்துக்கலாமா? அது எவ்வளோ? ஃபிஃப்டி ஃபைவ், இருபது ரூபா தானே எக்ஸ்ட்ரா. டேட் மட்டும் பாரு. ஜிம் ஜாம்லாம் சர்வேஷ் வந்தானா ஃபுல்லாக தூக்குவான் ஜிம் ஜாம. டார்க் ஃபேண்டசிடா, கிஃப்ட் கொடுக்கலாம் யாருக்காவது. Three twenty eight, one seventy. மெம்பர்ட்டி எடுத்துக்கலாம் ஒன்று.
எவ்வளோ இது? பதினஞ்சு ரூபா தான்.
இல்லை, எம்ஆர்பி அறுபது ரூபா, நாற்பது ரூபா தான். பேப்பரில் அந்த ரோல் மாதிரி இருக்கும்ல அது.
வேணாம், போதும். ஸ்நாக்ஸ் போதும் நம்மளுக்கு. முறுக்கு சிப்ஸு
தேங்காய் எவ்வளோ பாரு,
ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா.
இப்போ D mart, நான் D mart போனாலே இந்த பாதாம், அப்புறம் திராட்சை, முந்திரி, பிஸ்தா இது எல்லாமே ரேட் பார்ப்பேன். குவாலிட்டி நம்பர் ஒன் குவாலிட்டியாக இருக்கும். முந்திரி எப்பவுமே டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டின்னு இருக்கும். ஸோ அது எப்பவுமே எடுத்துகிட்டு வருவேன்.
போன டைம் வாங்கினது இருந்தது, அதனால நான் எடுக்கல. ஏன்னா இந்த முந்திரி பாதாம்லாம் வச்சு நம்ம வீட்லயே சாக்லேட் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரி பொருள் வேணுமோ அத்தனையுமே இங்க இருக்கும். ஸோ இந்த சோயா இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்ப ரேட் கம்மி. அது மாதிரி தாமரை விதைகளுக்குலாம் அதுவுமே ரேட் கம்மியா இருக்கும். நான் எப்பவுமே ரவை, கோதுமை மாவு, அரிசி மாவு, இந்த கார்ன்ஃபிளவர் மாவு இது எல்லாமே இங்க போனா லூஸ்லயே நம்ம எடுத்துக்கலாம். அச்சு வெல்லம், கருப்பட்டி வெல்லம், உடச்சக்கல்ல, வேர்க்கடலாம் ரொம்பவே ரேட்டு கம்மியா இருக்கும். நீங்க எவ்வளவு வேணுமோ ஒரு நூறு கிராம்ல இருந்து கால் கிலோ அரை கிலோன்னு எவ்வளவு வேணுமோ நம்ம கவர் எடுத்து நம்மளே டேக் அங்க வந்து டேக்ல வந்து போட்டு நம்ம பில் பண்ணும்போது கொடுத்துக்கலாம். ஸோ ப்ரைஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லூஸ்ல இருக்க ஐட்டம்லாம் இருக்கு பாத்தீங்களா. பருப்புலாம் இருக்கு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் ரொம்பவே வெளியே வாங்குறதுக்கும் இங்கேக்கும் பாத்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபா வந்து கிலோக்கே கம்மியா இருக்கும். புளிலாம் கூட நல்லா இருக்கும். நான் லாஸ்ட் டைம் இங்க வாங்கினேன், யூஸ் பண்ணிட்டு தான் நான் சொல்றேன். என்ன உடச்சக்கல்ல மட்டும் கொஞ்சம் சீக்கிரமா நமுத்துற மாதிரி எனக்கு தோணுது, இங்க ஓப்பன்ல இருக்குல்ல அதனால. ஆனா அங்க நம்ம வாயில எடுத்து போட்டு பார்த்தா நல்லா இருக்கு. நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி பருப்பு வகைலாம் கண்டிப்பா வாங்குவேன், மிளகா தனியா வாங்குவேன். அதே மாதிரி இந்த ஆஃபர்ல இருக்கு பாத்தீங்களா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம், அதெல்லாம் கொஞ்சம் எடுக்குவேன். ஸோ இதுக்காக தான் நான் D mart போவேன், அடிக்கடி போக மாட்டேன். நமக்கு வந்து இங்க பல்கா எடுக்கணும்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் இந்த ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு லாஸ்ட்ல சொல்றேன் பாருங்களேன். நான் எல்லா ப்ரைஸையும் இன்னைக்கு நான் நோட் பண்ணி தான் எடுத்தேன். நம்ம வந்து போனதும் எதையுமே வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு தான் எடுக்கணும். கம்மியான பட்ஜெட்லயும் நமக்கு கிடைக்கும். ஆனா எங்க அடுக்கி வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ போனதுமே ஃபர்ஸ்ட் ஒரு விசிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா போயிட்டு நீங்க அந்த பொருளை வந்து எடுக்கலாம்.
அங்க இருக்காங்க போலாமா?
ஃபுல்லா ஒரு ரவுண்டு சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ, என்ன தேவையோ, எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுங்க.
டேக் போடுப்பா.
D mart போனாலே நம்ம கண்ணுக்கு வந்து தேவைப்படுறது தேவைப்படாது எல்லாமே நம்ம எடுத்து போட்டு வந்துருவோம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுங்க. நெய் எல்லாமே தாராளமா வாங்கலாம். One sixty five rupees M R P. ஆனா நமக்கு பில் பண்றது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இந்த ஆவின் கீ இதெல்லாம் வெளியே போனாலே பாருங்க, இங்க ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் போட்டிருக்கா. எம்ஆர்பி செவன் டென்னு. ஸோ நெய் எல்லாமே நல்ல ஆஃபர்ல இருக்கும். அதே மாதிரி ஆயில் பேக்கெட் கண்டிப்பா நான் எடுத்துட்டு வருவேன். ஆயிலுமே நல்ல ரேட் கம்மியாக தான் இருக்கும். வெளியெல்லாம் ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டி நம்ம கொடுத்து வாங்குவோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒன் டென் ஒன் ஃபிஃப்டீன் நூத்தி பதினஞ்சு ரூபா அப்படிதான். இந்த ஸ்வீட் ஐட்டம் தாங்க மொத்தம் பாத்தீங்கன்னா இந்த பூந்தி லட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, அப்புறம் சாஃப்டா இருக்கும்ல கீ மைசூர் பாக்கு எல்லாமே வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஒன் செவன்ட்டி ருபீஸ். நீங்க ஒண்ணு வாங்குனீங்கன்னா ஒண்ணு ஃப்ரீ. குவாலிட்டி செம்மையா இருந்ததுங்க. நம்ம இங்க பெரம்பூர் ஸ்ரீனிவாசாலெல்லாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி ஸ்வீட் எல்லாமே வந்து ஒரு பாக்ஸ் வாங்கினா ஒரு பாக்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ. இப்போ வந்து ரசகுல்லா வாங்குனீங்கன்னா குலோப் ஜாம் வந்து ஒரு டப்பா ஃப்ரீ. இப்போ குலோப் ஜாம் வாங்குனீங்கன்னா ரசகுல்லா, இங்க பாருங்களேன், ரசகுல்லா குலோப் ஜாம் எல்லாமே அவ்வளோ ஸ்வீட் ஐட்டம் அடுக்கி வச்சிருக்காங்க. டின் டின்னா இருக்குதுங்க.
அப்புறம் நான் இந்த சாக்கோஸ் எடுத்தேன் இல்லையா, இந்த சாக்கோஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ருபீஸ் தான். ஒரு எம்ஆர்பி பத்து ரூபாய் உள்ள சாக்கோஸ் ஃபோர் ருபீஸ்க்கு நான் நாலு எடுத்தேன். நான் பில் பண்ணதுக்கு அப்புறம் தான் பாக்குறேன், சே இது நாலு ரூபாய் தானே, இன்னும் ஒரு ரெண்டு எடுத்துருக்கலாம் போலயே அப்படின்னு நான் நினைச்சேன். இங்கேயே இந்த டேக்ல எம்ஆர்பிக்கும் இதுக்கும் எவ்வளோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். ஸோ மோஸ்ட்லி நான் அதில் காமிச்சிருக்கேன் சாக்கோஸு, கெலாக்ஸு இதெல்லாம் வந்து இங்கே போகும்போது நம்ம வாங்கிக்கலாம். போன்விட்டா, ஹார்லிக்ஸ் இதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், அதனால சும்மா உங்களுக்காக நான் காமிச்சிருக்கேன். இங்க வந்து A to B mixture, Haldiram's mixture. இங்க பாருங்க ஸ்வீட் எவ்வளோ ஸ்வீட் அடுக்கி வச்சிருக்காங்கன்னு. இந்த டின் டின்னா இருக்கிற ரசகுல்லாலாம் மேக்சிமம் எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ஒன் செவன்ட்டி தாங்க. இது ஒன்று வாங்குனீங்கன்னா ஒன்று ஃப்ரீ. நீங்க அது எது வேணா எடுத்துக்கலாம். ஒன்று ரசகுல்லா எடுத்துக்கலாம், இல்லை குலோப்ஜாம் எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோக்கு மேலதான் இருக்கும்னு நினைக்கிறேனே. ஸோ இந்த லைன் ஃபுல்லாவே இந்த டைம் தீபாவளிக்காக நிறைய ஸ்வீட்டு, நிறைய மிச்சரு, நிறைய ஸ்நாக்ஸ் தான். இது ஃபுல்லா பாக்குறீங்களா, இது ஃபுல்லா மிச்சர் தான். ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் எம்ஆர்பி உள்ள மிச்சர் பேக்கெட் வந்து செவன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நமக்கு பில் பண்றாங்க. இன்னொரு ஒரு பிராண்ட் மிச்சர், இது வந்து A to B mixture Adyar Ananda Bhavan வந்து இன்னொரு ஒரு பிராண்ட் மிச்சர் வந்து ஒன்னு வாங்குனீங்கன்னா ஒன்னு ஃப்ரீ. நான் வந்து கொஞ்சம் குவாலிட்டி பார்த்து எக்ஸ்பைரி பார்த்து ஸ்நாக்ஸ் எல்லாம் பசங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வாங்குவேனே. இந்த டைம் நான் போனதே நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும், பிராண்டடாக குவாலிட்டியாக நல்லா இருக்கும். அதனால தான் நான் இங்கே போனதே. இந்த மாதிரி லேஸ்லாம் எடுக்க மாட்டேன் நான். அந்த மிச்சரு ஸ்வீட் வந்து நம்ம தீபாவளிக்கு பெருசாக எதுவுமே ஸ்வீட் செய்யலை. அதனால இந்த சாஃப்டா இருக்கும் இல்லையா கீ மைசூர் பாக்கு, அதுக்கப்புறம் சோம் பப்படி, இதெல்லாம் மட்டும்தான் நான் வாங்கினேன். ஸோ வீட்டில் எல்லாருக்குமே கொடுக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பத்து பீஸ் தான் இருக்கு. ஸோ இந்த மிச்சர் ஒரு kilo mixture one thirty rupees தான். தாராளமா வாங்கலாம். எல்லாமே பார்த்தா நமக்கு எல்லாமே எடுக்கணும்னு தோணும். ஆல்ரெடி மூணு பேக்கெட் எடுத்துட்டேன். இது வந்து வெளிநாட்டு சாக்லேட் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, டூ ஃபிஃப்டி ருபீஸ் தானா இது. ஆனா எம்ஆர்பி வந்து டூ ஃபிஃப்டி, டூ டென்க்கு பில் பண்ணுவதா அங்க சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் கிஃப்ட் யாருக்காவது கொடுக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட்ல நிறைய இருக்கும் பாத்தீங்களா, பல்க் பல்கா இருக்கிற ஃபேமிலி பேக் மாதிரி பிஸ்கெட்டு சாக்லேட்ஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாங்கி கூட நம்ம குழந்தைங்களுக்கு வந்து யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னா கொடுக்கலாம், இல்லை பர்த்டே கூட கொடுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்க இந்த பக்கம் விசிட் பண்ணலாம். நிறைய இங்க சாக்லேட் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. நான் எந்த சாக்லேட்டும் எடுக்கல, எப்பவுமே நான் புளிப்பு மிட்டாய் வந்து எடுப்பேன். ஸோ அதை மட்டும் பார்க்கலான்னு போனேன். அந்த ஆரஞ்சு மிட்டாயில அது இங்கதான் கிடைக்கும் நமக்கு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா. இந்த கோப்பிக்கோ கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கூட நான் பார்த்தேன், ஆனா எடுக்கல. எதுக்கு சாக்லேட் வேணாம் சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு நான் மோஸ்ட்லி இந்த பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இதோட எம்ஆர்பி எல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மியா தாங்க இருக்கு. அங்க போட்டுருக்கு பாருங்க, buy one get one, M R P வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ். நீங்க இந்த சாக்லேட் பேக்கெட் எடுத்தீங்கன்னா அந்த ஜெல்லி சாக்லேட் வந்து ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இந்தாண்டா நம்ம
ஸோ இது போலதான் இங்க இருக்கு. இதெல்லாம் இந்த மக்ரூனி ஐட்டம்ஸ்லாம் இருக்குல்ல, அதுதான் இந்த மக்ரூனி, பாஸ்தா, இது எல்லாம் இந்த லைன் ஃபுல்லா இந்த சேமியா, சேவா அது எல்லாமே இருக்கும்.
இது இருக்கு பர்றா இந்த மாதிரி.
ஸோ அப்படியே பார்த்துட்டு இது எவ்வளோ ப்ரைஸ் இருக்கு, ஹண்ட்ரட் ருபீஸ்னா ஃபார்ட்டி ஒன் ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்றாங்க. ஸோ இங்கே ப்ரைஸ் எல்லாமே பார்த்துட்டு எடுங்க.
இது இது வேற வேண்டாம்டா.
அதே மாதிரி எக்ஸ்பைரி செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா விலை அங்கே கீழேயே எழுதியிருப்பாங்க.
வேலை
அதை பார்த்துட்டு நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஆயில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா ஆயில் தான் ரொம்ப வந்து ரேட் கம்மியாக இருக்கும்ன்ட்டு ஆயில் மட்டும் ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய எல்லாமே இருக்கும். ட்ரெஸ் மெட்டீரியலு, நமக்கு வந்து பெட்ஷீட்டு, பாய், பெட் கவரு, தலைக்காணி உரை, இதுல எல்லாமே இருக்கும்.
வாங்காதன்னார்ல.
குழந்தைங்களுக்கு அகீஸு, இங்க இருக்க விம் சோப்பு, இதெல்லாம் பாத்திரம், டிஷ் வாஷர், அந்த மாதிரி பேம்பர்ஸு, ஹக்கீஸ்லாம் இங்க ரொம்ப கம்மியா இருக்கும். குழந்தைங்களுக்கு வாங்கும்போது நம்ம இந்த மாதிரி ஸ்டோர்ல போய் வாங்கலாம். மெடிக்கல் ஷாப்ல கொஞ்சம் அதிகமா இருக்கும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி இடத்துல போய் நம்ம வாங்கலாம். ஸோ இந்த சோப்பு, அதுக்கப்புறம் இது பார்த்துட்டு இருந்தோம் ரொம்ப நேரமா.
அதெல்லாம்
பாத்ரூம் கிளீனிங் ஐட்டம், ஓடோனில், இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம்லாம் கொஞ்சம் தாராளமா வாங்கலாம். ஸோ இருக்கிற நான் இந்த பிளாங்கெட் பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலத்தில் ஒன் நைன்டி நைன் ருபீஸ் தான். இந்த பிளாங்கெட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபோர் டபுள் நைன்லேயும் இருக்குது. நான் என்ன பண்ணேன், ஒன் டபுள் நைன்ல இருக்கிறது மட்டும் ரெண்டு கலர் சூஸ் பண்ணி பசங்களுக்கு குளிர் தாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த பெட்ஷீட், உள்ளன் பெட்ஷீட் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து நான் ரெண்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த டைம் தான் நமக்கு இது தேவைப்படும். நார்மல் பெட்ஷீட்லாம் சம்மர்ல வந்து போத்திக்கலாம். இந்த மாதிரி உள்ளன் கிளாத் இருக்கிறது தான் இந்த விண்டர் சீசனுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஆக்சுவலா மேட்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டி சூப்பரா இருக்கும். நான் எப்போ போனாலும் ஒரு ரெண்டு மேட்டாவது எடுத்துட்டு வந்துருவேன். ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள ஏதாவது இருக்கான்னு பார்த்து தான் எடுப்பேனே. மேட்டுக்காகலாம் நிறைய செலவு பண்ண மாட்டேன். ஸோ இந்த மேட்டு குவாலிட்டி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பக்காவா இருக்கு தெரியுமா. கால்லாம் வலிக்கவே வலிக்காது. நம்ம கிச்சன்ல நின்று சமைக்கும் போது ஒரு மேட் போட்டு நின்று சமைச்சோம்னா கால் வலி தெரியாது. அவ்வளோ சாஃப்டா, அவ்வளோ குவாலிட்டி சூப்பரா இருக்கும். டிமார்ட்டை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி வந்து குறையே சொல்ல முடியாது. எல்லாமே குவாலிட்டி சூப்பரா இருக்கும். நம்ம வாங்கும் போதுதான் அதை பத்தி நம்ம, நான் நிறைய வாட்டி போயிருக்கேன், நிறைய வாட்டி வாங்கியிருக்கேன். இந்த மேட்லாம் ஆன்லைன்லயே நான் பார்த்திருக்கேன். ஆனா நான் ஆன்லைன்ல இங்க டிமார்ட்ல பார்க்கும்போது சரி நம்ம நெக்ஸ்ட் டைம் வரும்போது இதை வாங்கலாம், இந்த ஃப்ளவர் மேட் அழகா இருக்கு, என்ட்ரன்ஸ்ல போட்டா ஒரு மாதிரி டிவைனா இருக்கும், பூஜை ரூம் வாசல்ல கூட நம்ம போடலாம், கிச்சன்ல கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து கிட்ஸுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி பெட்ரூம்ல போடுற மாதிரி ஒரு பொம்மை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மேட்டு. ஸோ இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி தான் நான் பார்த்தேன். டூ ஃபிஃப்டி டூ செவன்ட்டி அப்படிதான் போட்டிருக்கு. எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் பாக்குறேன். நான் இப்பதான் போனா ஒரு சிலதை பார்ப்போம், ஒரு சிலதை பார்க்காமலே வந்துருவோம். நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு ரவுண்ட் அடிப்போம் இல்லையா, இங்க என்னெல்லாம் பொருள் இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு லாஸ்டா பட்டரு, இந்த தயிர், இந்த இதெல்லாம் பா வாங்குறதுக்கு போனேன். எப்பவுமே இங்கதான் எடுப்பேன்.
காஜு கத்திரி இருக்கு பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த முந்திரி காஜு கத்திரி இருக்கு இல்லையா, இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸா டூ டென்க்கு வந்து பில் பண்ணுவாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. நான் எடுக்கல, ஆல்ரெடி நிறைய ஸ்வீட் எடுத்துட்டேன். டிமார்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க மந்த்லி டூ மந்த் ஒன்ஸ் போய் விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஆஃபர், என்னென்ன பொருள், நம்ம ஒன் டைம் மிஸ் பண்ணதை நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பா நம்ம எடுத்துட்டு வரலாம். இதுல வந்து மூணு கண்டெய்னர் மாதிரி நான் வாங்கியிருந்தேன். அது வந்து டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். எதுக்கு அந்த கண்டெய்னர் பாத்தீங்கன்னா, நம்ம தேவையில்லாத இப்ப நிறைய மளிகை சாமான் வாங்கினா மளிகை சாமான் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நிறைய விஷயத்துக்கு ஸ்நாக்ஸுக்கு எல்லாத்துக்குமே அது ஸ்டோர் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக எல்லாத்தையும் வாங்கிட்டு பில் கவுண்டருக்கு வந்துட்டு நம்ம பில் இங்க வந்து கவர்லாம் கொடுக்க மாட்டாங்க, நீங்க தான் கேரி பேக் கொண்டு போகணும். மறக்காம நீங்க ரெண்டு கட்டப்பை கொண்டு போயிடுங்க. அப்படி இல்லைன்னா இங்க வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு ஒரு பேக் தராங்க. அது ஒண்ணு வாங்கினா பத்தாது, நம்ம ரெண்டு வாங்கணும். ஸோ வந்து நம்ம இங்க ஐஸ்கிரீம்லாம் வந்து ரொம்ப கம்மி ரேட்லயே கிடைக்கும். எப்பவுமே வந்து குளிர்காலம் இல்லை சம்மர் டைம் வந்தோம்னா ஐஸ்கிரீம் எல்லாம் காலி ஆயிடும். இப்போ நிறைய ஐஸ்கிரீம் அங்க இருந்தது, நாங்க யாருமே எடுக்கல. ஸோ இது வாங்கின வரைக்கும் எல்லாத்தையும் பில் பண்ண இங்க வந்து டிஷர்ட்டு ஷர்ட்டுங்க எல்லாம் சிக்ஸ்டி நைன்டி நைன் ருபீஸ்க்கு டிஷர்ட்லாம் கிடைக்கும். இப்போ நான் இந்த ஒரு ஷர்ட் எங்க ஹஸ்பண்ட்க்கு எடுத்தேன், டூ ஹண்ட்ரட் அண்ட் ருபீஸ் தான். சூப்பரா இருந்தது குவாலிட்டிங்க. அதனால ஒரு ஒரு பொருளையும் நான் பார்த்து பார்த்து எடுப்பேன். எனக்கு தேவைன்னா மட்டும் தான் எடுப்பேன். அதாவது பன்னீர், கேர்டு, பட்டரு, அப்புறம் பிளாங்கெட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு. ஸோ இது போல் வீட்டுக்கு தேவையான ஒரு கொஞ்சம் ஐட்டம் மட்டும் வாங்கிட்டு பில்லு வந்து அவங்க செக்லாம் பண்ணவே மாட்டாங்கங்க. சும்மா ஒரு சீல் வச்சு கொடுத்துருவாங்க. இன்கேஸ் ஏதாவது டேமேஜ் இருந்தால் நம்ம பில் எடுத்துட்டு வந்து இங்கே ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஒரு வேளை ஷர்ட்லாம் சைஸ் பத்தலைன்னா நான் கேட்டேன், நீங்கள் ஒன்று கூட செக் பண்ண மாட்டீங்கன்னா இங்கே எல்லாருக்கும் செக் பண்ணாலாம் இங்கே ரஷ் ஆகிடும், அதனால நீங்கள் வீட்டுக்கு போய் செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது டேமேஜ் இருந்தால் ரிட்டர்ன் எடுத்துருவாங்க பில்லோட அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பல்ப்லாம் இருக்கு இல்லையா, எல்இடி பல்பு கரண்ட் போயிட்டா யூஸ் பண்ணுறதெல்லாம் நான் இங்கே தான் வாங்குவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒன் இயர் வாரண்டியும் கொடுக்குறாங்க. பாதிக்கு பாதி ரேட்டு. கிளைமேட் பார்த்தீங்கன்னா செம்மையா இருட்டிடுச்சு. வரும்போது நாங்கள் நனைஞ்சிட்டு தான் வந்தோம். ஏன்னா நாங்கள் பைபாஸில் வந்தோம், அதனால எங்கேயுமே நிற்க முடியாமல் நனைஞ்சிட்டோம். நல்ல காலம் நான் கட்டப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். டிக்கியில் கொஞ்சம் திங்ஸ்லாம் வச்சுட்டு கட்டப்பையில வச்சுட்டு அப்படியே நம்ம வண்டி எடுத்துன்னு கிளம்ப வேண்டியதுதான். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சின்ன சின்ன மளிகை கடையிலலாம் போயிட்டு நிறைய ஸ்பெண்ட் பண்ணாமல் ஒரே டைமாக நம்ம போனோமா ஏ டு Z நமக்கு என்ன தேவை, எந்த சீசனில் தேவை அப்படின்னு பார்த்து தான் நம்ம வாங்கணும். ஸோ நம்ம சாமி கும்பிடும் போதெல்லாம் கீழே படுக்கிறதுக்கு வந்து ஒரு பாய், அதாவது ரெகுலராக யூஸ் பண்ணுவோம்ல அந்த பாய் இல்லாமல் ஒரு பாய் ஒன்று வாங்கினேன். அது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அழகாக மடிச்சு வச்சுக்கலாம் நம்ம. நான் வாங்கிட்டு வந்தது இதுதான். மேகி வந்து நான் எப்பயாச்சும் தான் செய்வேன், அதுவும் டிமார்ட் போனால் மட்டும்தான் வாங்குவேன். ஸோ இந்த மாதிரி ஸ்வீட்டு, மிச்சரு, ஸ்நாக்ஸு, அப்புறம் மேகி நூடுல்ஸு, கொஞ்சம் வந்து அந்த சோயா பீன்ஸு, அந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம் மட்டும் இதெல்லாம் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த விளாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம வீடியோவில் இருக்கிற நல்ல விஷயத்தெல்லாம் போய் பாருங்க.